கம்மெத்த சொந்தங்கள் உலகின் சிறப்பு வாய்ந்த ஜனாதிபதி தாபோ உம்பக்கியை அழைத்து எமது பாடசாலை நூலகத்திற்கான அடிக்கல் நாட்டினார்கள். இதன் பொருட்டு சிறார்களாகிய நாம் பெருமையடைகின்றோம்.
கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். போலியான தகவல்களுக்கு அமைய வாகன பதிவு செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பம். பெரும்போக அறுவடையின் போது நெல் விளைச்சலை அதிகரிப்பதற்காக 500 மாதிரி நெல் வயல்களை பயிரிடுவதற்கான திட்டம் அறிமுகம். நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம். பயங்கரவாதத்திற்கு எதிரான வெற்றியின் அடையாளமே ஆபரேஷன் சிந்தூர் என இந்திய குடியரசுத் தலைவர் பெருமிதம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். போலியான தகவல்களுக்கு அமைய வாகன பதிவு செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த சில வாரங்களில் நாட்டின் பல பகுதிகளில் போலியான தகவல்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட 8 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் சுங்கத்திற்கு தகவல்களை மறைத்து வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டு பின்னர் பழைய வாகனங்களின் ஜெசி இலக்கங்களின் கீழ் பதிவு செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த மோசடியில் ஈடுபட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சில வாகனங்களை பதிவு செய்வதற்கான தரவுகள் அலுவலக நேரத்துக்கு பிறகு கணினிகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய மோட்டார் வாகன திணைக்களத்தின் சில அதிகாரிகளிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வருட பெரும்போக அறுவடையின் போது நெல் விளைச்சலை அதிகரிப்பதற்காக 500 மாதிரி நெல் வயல்களை பயிரிடுவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் ஒரு ஹெக்டேருக்கு 3.8 மெட்ரிக் டன் நெல் விளைச்சல் பெறப்படுகின்றது. அதனை 5.9 மெட்ரிக் டன்னாக அதிகரிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராட்சி தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் பல மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் நிதி உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு மற்றும் ஆரையம்பதி ஆகிய பகுதிகளில் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் நிதி உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. தலா 10 லட்சம் ரூபாய் நிதியுதவியின் கீழ் குறித்த வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் TP Sarath தலைமையில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது.
අද අපි මඩකලපුව දිස්ත්‍රික්කයට
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்படும் வீடுகளை பார்வையிடுவதற்காகவே, அதேபோன்று வீட்டு உரிமையாளர்களுக்கு வீடுகளை கையளிப்பதற்காகவும் நிர்மாணிக்கப்படவுள்ள ஏனைய வீடுகளுக்கான நிதியை வழங்குவதற்காகவே வருகை தந்தோம். தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் 64 வீடுகள் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்டிருந்தன. முழுமையாக 97 வீடுகளுக்கான நிதியை வழங்கியுள்ளோம். அதில் 64 வீடுகளின் நிர்மாண பணிகள் நிறைவடைந்திருக்கின்றது. இன்னும் 27 வீடுகளுக்கான நிதியை வழங்கியிருந்தோம். அந்த 64 வீடுகளில் 8 வீடுகள் என்னால் கையளிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து வீடுகளும் எதிர்வரும் 5ஆம் தேதி மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட உள்ளது. சர்வதேச குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு கையளிக்கப்பட உள்ளது.
පහළ ආදායම්ලාභී පවුල් වලට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 200 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலூடாக 85 மில்லியன் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அதனூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வீடற்றவர்களுக்கு நாங்கள் அந்த நிதிகளை வழங்கி அதன் ஒரு பகுதியினை நாங்கள் முடித்திருக்கின்றோம். அதனை போன்று செமட்ட நிவாச வீட்டு திட்டத்தினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த கால ஆட்சியாளர்கள் சஜித் பிரேமதாசவின் ஆட்சி காலத்திலே பல வீடுகள் உருவாக்கப்பட்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு அது வெறும் அடித்தளம் விட்டதில் மாத்திரம்தான் நிலையிலே தான் காணப்படுகின்றது. ஆனாலும் அதுக்கான நிதிகள் வழங்கப்பட்டு அதுகள் செலவழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனாலும் அதை முழுவதுமாக முடிப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாமல் இருந்தது பாரிய ஒரு விடயத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. அவர் செலவழிக்கப்பட்ட நிதிகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது பல நிதி மோசடிகள் அதிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது இருப்பதாக பல முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அதனை விசாரணிப்பதற்காக வீடமைப்பு அமைச்சினூடாகவும் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதனூடாக அந்த வீட்டு திட்டத்தில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பான விடயங்களை வெளிக்கொணர்வதற்கான நடவடிக்கையை நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம்.
வவுனியா மாநகர சபையின் செயற்பாடுகளை திறம்பட முன்னெடுத்துச் செல்வது தொடர்பான கூட்டம் நேற்று நடைபெற்றது. வவுனியாவில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மாநகர சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இன்று காலை வவுனியா மாநகர சபையினுடைய தலைவர், உபதலைவர், பிரதிநிதிகள், ஏனைய ஆதரவளித்த கட்சிகள் அத்தனையும் கூடி ஒரு கலந்துரையாடலை நாங்கள் செய்தோம். அந்த வகையிலே பொதுவாக ஆதரவளித்த அங்கத்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே செயல்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் குறை கூட சொல்லாத அளவிற்கு நடைமுறைப்படுத்துகின்ற வேலை திட்டங்களை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற முடிவு எட்டப்பட்டது. சில இடங்களிலே அங்கத்தவர்கள் குறை கூறினார்கள், தங்களுடைய ஏரியாவுக்குள் வேலைகள் நடக்கின்ற போது தங்களுக்கு தெரியவில்லை. அப்படியான நிலவரங்களையும் தவிர்த்து எல்லோரையும் குறிப்பாக இந்த சபையை உருவாக்கி அத்தனை கட்சிகளுடைய பிரதிநிதிகளுக்கும் முன்னுரிமை அடிப்படையிலே செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 21 உறுப்பினர்களை கொண்ட வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி மற்றும் இலங்கை தொழிலாளர் கட்சி என்பன தலா 4 ஆசனங்களை பெற்றிருந்த நிலையில் பகிரங்க வாக்கெடுப்பினூடாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியது. இதில் இலங்கை தமிழரசு கட்சி 3 ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும் பெற்றிருந்ததுடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி, சுயேட்சை குழு 1 மற்றும் சுயேட்சை குழு 2 என்பன தலா 1 ஆசனத்தையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். நவராத்திரி விழாவின் இறுதி நாளாகிய விஜயதசமி தினத்தன்று ராமேஸ்வரத்தில் நடைபெறும் மகிஷாசூர வதத்தை காண்பதற்கு அதிகளவான பக்தர்கள் கூடியிருந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் நவராத்திரி திருவிழா 12 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். இந்த வருடம் திருவிழா கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஆலயத்தில் காப்பு கட்டி ஆரம்பமானது. இதன்போது காலை வேளையில் ஸ்ரீ சக்கரத்திற்கு 16 வகையான அபிஷேகமும் மாலை வேளையில் பர்வதவர்த்தினி அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதில் நவராத்திரி விழாவின் இறுதி நாளான விஜயதசமி அன்று ஆலயத்திலிருந்து ராமநாத சுவாமி தங்க குதிரை வாகனத்திலும் பர்வவர்த்தினி அம்மன் தங்க சிம்ம வாகனத்திலும் புறப்பாடாகி சம்மை கிராமம் செல்லும் வழியிலுள்ள வன்னி நோம்பு தரவை திடலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மகிஷாசூரனை 3 முறை சுற்றி வந்து வதம் செய்து அழிக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதன் பின்னர் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ராமேஸ்வரத்தினைச் சேர்ந்த ஏராளமான பக்தரியார்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
பயங்கரவாதத்துக்கு எதிரான வெற்றியின் அடையாளமே ஆபரேஷன் சிந்தூர் என தசரா கொண்டாட்டத்தில் இந்திய குடியரசுத் தலைவர் பெருமிதம். நிரந்தர வதிவிட பதிவுகளுக்கான குடியேற்ற விதிமுறைகளை 5 ஆண்டுகளின் பின்னர் கடுமையாக்கியது பிரித்தானியா. இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவைகளை மீள ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. இவை தொடர்பான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. பயங்கரவாதத்துக்கு எதிரான வெற்றியின் அடையாளமே ஆபரேஷன் சிந்தூர் என இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். டெல்லி செங்கோட்டையில் நேற்று நடைபெற்ற தசரா விழாவில் கலந்து கொண்டிருந்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நவராத்திரி விரதத்தின் இறுதி நாளான நேற்று செங்கோட்டையில் தசரா விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மழைக்கு மத்தியிலும் விழாவில் பங்கேற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மனிதாபிமானத்திற்கு எதிராக பயங்கரவாதம் எழுகின்ற போது அதனை அளிக்க வேண்டியது கட்டாயமானதாக மாறுவதாக சுட்டிக்காட்டினார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்தின் ராணுவத்திற்கு எதிரான வெற்றியின் அடையாளம் எனவும் இதற்காக தமது படை வீரர்களுக்கு நன்றி கூறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நிரந்தர வதிவிட பதிவுக்கான குடியேற்ற விதிமுறைகளை 5 ஆண்டுகளின் பின்னர் பிரித்தானியா கடுமையாக்கியுள்ளது. பல்வேறு நாடுகளிடமிருந்து படைகள் மூலமாக சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் பிரவேசிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அகதி அந்தஸ்துள்ள புலம்பெயர்ந்தோர் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் நிரந்தர குடியிருப்புக்கு தகுதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் இதுவரை காலமும் காணப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போதைய புதிய சட்டம் நிரந்தர குடியிருப்புக்கு உத்தரவாதம் அளிக்காது என பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் புகலிடம் வழங்கப்பட்ட புலம்பெயர்ந்தோருக்கான குடியேற்றம், குடும்ப மீளிணைவு என்பவற்றில் இதுவரை காணப்பட்ட உரிமைகள் இனிமேல் நீடிக்கப் போவதில்லை என பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அனைத்து புலம்பெயர்ந்தோருக்கும் கடுமையான தீர்வு விதிகளை அடிப்படையாக கொண்டு இந்த திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த திட்டம் தொடர்பான மேலதிக தகவல்கள் இவ்வருட இறுதியில் அறிவிக்கப்படும் எனவும் பிரித்தானிய அரசாங்கம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய சீனாக்கிடையே நேரடி விமான சேவைகளை மீள ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்திய சீன எல்லை மோதல்களை தொடர்ந்து நேரடி விமான சேவைகளை மீள ஆரம்பிக்க தற்போது மீண்டும் திட்டமிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் விமான சேவை அதிகாரிகளுக்கிடையே இடம்பெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த மாத இறுதியில் நேரடி விமான சேவைகளை ஆரம்பிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. சீனாவுடனான உறவை மறுசீரமைக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அண்மையில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டின் போது பிரதமர் நரேந்திர மோடியும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் சந்தித்த பின்னர் இந்த பெரிய முன்னேற்றம் இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தற்போது கைச்சாத்திடப்பட்டுள்ள புதிய ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் விமான சேவைக்கான தெரிவு செய்யப்பட்ட விமான நிறுவனங்கள் தம் தமது தேவைகளுக்கு ஏற்ற வகையில் நேரடி விமானங்களை இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதன் மூலம் எல்லை கடந்த வர்த்தகம், வர்த்தக கூட்டு முயற்சியை அதிகரித்தல் மற்றும் சுற்றுலா மேம்பாடு என்பவற்றை அடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்று இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா மோதுகின்றது. இந்தியாவின் குவாஹாட்டியில் இந்த போட்டி இன்று பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இரு அணிகளும் இந்த தொடரில் முதன்முறையாக சந்திக்க உள்ளதுடன் இதுவரை இரு அணிகளும் மோதிய 46 போட்டிகளில் 35 போட்டிகளில் இங்கிலாந்து மகளிர் அணி வெற்றியீட்டியுள்ளது. இங்கிலாந்து மகளிர் அணி 4 தடவைகள் ஒருநாள் உலக கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இதுவரை கிண்ணத்தை சுவீகரித்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இம்முறை மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 தொலைக்காட்சியின் ஊடாகவும் சிறுசு TV.lk என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும். எதிர நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணத்தியான செய்திகளுடன். வணக்கம்.